அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான TM Balamurugan அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா முகுந்தமாள் மருகா.
ஸ்ரீ வள்ளி நாயகியாக வருகின்றிருக்கின்ற மீனாட்சி அவர்களுக்காக நமது கிராமத்தின் சார்பிலே கதர் ஆடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகின்றார்கள்.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தியதற்கு நன்றி, நன்றி கிடந்த வணக்கம், நன்றி நன்றி. முருகா முகுந்தமாள் மருகா, முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவன் முருகனே, செந்தில் முதல்வனே, மாயவன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களில் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யார் நகைக்காத வண்ணம் வள்ளி எனும் பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னுள் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி. அழகான பழனிமலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. விளையாடும் திருமானே எழில்வேலவா, எரியேனும் உனைப்பாட அருள்வாயையா முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாம் எம்பி நாடி பெருகிட நல்லருள் செய்வார். தீயதெல்லாம் உடன் சேர்ந்து கருகிட திருவருள் புரிவார்.
அருள் புரிவார்.
இணையாளும் பெருமானே எழில்வேலவா, இணையாளும் பெருமானே எழில்வேலவா, எளியேனும் உனை பாட அருள்வாயா முருகா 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 முருகா. உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா முருகா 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 முருகா. கந்தனை பணிந்து காரியம் துவங்கி இருந்தாள் காவிய கதாநாயகியார். அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகும் நீலியாகும் திருசூலியாகவும் இருக்கும் அந்த மீனாட்சி அருளை பெறுவோமா. எப்பேற்பட்டவள் மீனாட்சி அப்படின்னா வலது காலம் முன்னாடி வச்சுதான் நிப்பாள் அம்மா. ஏன் என்ன காரணம் அப்படின்னா கூப்பிட்ட குரலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் கூப்பிடக்கூடிய குரலுக்கு வரணும் அப்படின்னு ஆயத்தமாய் தான் வலது காலம் முன்னாடி வச்சுதான் நிப்பாள். எத்தனையோ பறவைகள் இருக்க ஏன் கிளியை மட்டும் தன் தோள்பட்டையில வச்சிருக்க என்ன காரணம் அப்படின்னா கிளிதான் சொன்னதையே சொல்லுமா. ஏன்னா சொன்னதையே சொல்லு கிளிப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப பக்தர்கள் வேண்டக்கூடியத மீனாட்சி கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்குமா. அதை கேட்டாங்களே நிறைவேற்றிட்டியா, அதை கேட்டாங்களே நிறைவேற்றியான்னு மீனாட்சியோட காதுல சொல்லிக்கிட்டே இருக்குமா. அம்மா மட்டும் 64 ஆய கலைகளையும் கற்கல, அம்மா வச்சிருக்க அந்த கிளி கூட 64 ஆய கலைகளையும் கற்றதா. அதனால அந்தப்பட்ட மீனாட்சியோட அருள் பரிபூர்ணமா நமக்கெல்லாம் வேணும் இல்லையா? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனா சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, ஊரோரம் ஊருக்குள்ள அட கொண்டாடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனா சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போல வள்ளுகட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்ணு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் பொருட்காட்சி மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் இது திருநாள், ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள். வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் இது திருநாள், ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத என்ன வச்ச மீனாட்சி, ஊரோடும் தேரோடும் புறவாடும் பொருட்காட்சி நினைச்சத முடிப்பா பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு? கைதட்டிய ஒரு சில உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
சி.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார். அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார். தந்தையும் தாயும் அவன் இருப்பார், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அண்ணா தொடங்கி எந்நாள் வரையில், அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, செவ்விழும் சோழனே பெருங்குளமே, செவ்விழும் சோழனே பெருங்குளமே. அதை பாட வந்தேன் அவன் இல்லையிலே, இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கோபுர எடுதந்தானடி தில்லையிலே. முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை தெய்வ குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி. அண்ணே குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன்பிறவாத சகோதரர் 7 பேர், ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார்.
பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்களை என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லணும். யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, ஆறு முகனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தால் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்ளும் எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போது, பாடிட்டு இருக்கும் போது இந்த கூட்டத்துல என்னை எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தே நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தே நவரசமும் செக்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தே நவரசமும் செக்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு
மறைந்திருந்து பார்க்கும்.
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? மாணவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நாதத்திலே தலைவன் குழல் கேட்டே அந்த அதனால இந்த காலத்துல கஷ்டம் அப்படின்னு வந்தாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லிதான் முதல்ல கேட்போம். ஏன்னா நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி இல்லையா, இல்லாத அநியாயம் நம்ம ஊர்ல தான் நடக்குது. அதனால முதல்ல கேட்கிற கேள்வி என்ன, கஷ்டம் துன்பம் துயரம்னு வந்தாலே அப்படின்னா இந்த காலத்துல தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் முதல்ல கேட்போம். இப்ப கலியுகத்துல தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்காக என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரசம்காரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் முருகப்பெருமான் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்குவார். என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது மரபு. அப்ப 5-6 நாளா மனுஷன் போராடுவாப்ல, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அந்த வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட வேலை வாங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்த நாள் சூரசம்காரம் நடக்கும் இல்லையா. அப்ப அந்த வேலை வாங்க போகும்போது எந்த பதிஷ்டமும் இல்லாம தான் வேல் வாங்க போவாரு. ஆனா வேலை வாங்கினதுக்கு அப்புறம் முருகப்பெருமானோட செப்பு திருமேனியாகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அது மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது அதனால அந்த சிலை அப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை வருட வருட வேலை வாங்கினதுக்கு அப்புறம் வேர்த்து ஒழுகுமா. இதை விட என்ன வேணும்? கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால எந்த வேலை செஞ்சாலும் எந்த தொழில் செஞ்சாலும் எந்த காரியம் செஞ்சாலும் கடவுள் சாட்சியா இருப்பாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சமாச்சும் பயந்து அந்த தொழிலை உண்மையா பார்க்கணும். அப்பதான் வாங்குற காசு உடம்புல ஒட்டும். 2 பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பார்க்கணும், 1000 பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பார்க்கணும். இருக்கு இல்லையா அந்த கலியுக வரதனை, அந்த கார்த்திகேயனை நான் எப்படிலாம் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
நல்லா கூப்பிடுங்க, நல்லா கூப்பிடுங்க, பாடுங்க, நல்லா கூப்பிட்டு பாடுங்க.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாத வினையா இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்ட நாளே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்ட நாளே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி கூறியே உன்னை சேர்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமா உந்தன் பாத பூஜையில், எந்த ஜீவன் கூடுமா உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம்தான். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாதவெள்ளமும் கீதவெள்ளமும் வாரி தந்தது நீ, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீடு தன்னையே கையில் ஏற்றிடும் ஞானவள்ளியே நீ, வெள்ளை தாமரை பூவி மேவி ஆளும் செல்வியே நீ. என்ற வாக்கு மேடையில் நின்று ஆடும் வேணியே, எந்த நாளும் மேன்மையே என்னை ஏற்றும் ஏணியே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு இதுவும் இன்று உதயமாகி வருதும் உனது நாத வினைய இது அடிமையான மனதோ நீதானே நாளோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.